உலகெங்கும் வாழும் அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். மார்கழி பதினெட்டாவது நாள் ஆண்டாள் அருளிய பதினெட்டாவது பாசுரம். உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன், உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன், நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்து எங்கும் கோழி அணைத்தனகான் மாதவி, வந்து எங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி. பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் வீரலி உண்மை துணன் பேர் பாட, பந்தார் வீரலி உண்மை துணன் பேர் பாட, செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப, செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப, வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய், வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல், பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய் என்கிறார் ஆண்டாள். நப்பின்னை நப்பின்னையை எழுப்புகிறாள். அவள் அங்கே படுத்து அறையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அவர்களுடைய படுக்கை அறை வரை சென்று அவளை அழைப்பது அநாகரிகம் அல்லவா? அதனால் தாளிட்டு கொண்டு படுத்து கொண்டிருக்கக்கூடிய நப்பின்னையை ஆண்டாள் எழுப்புகிறாள். மதநீர் பெருகவிடும் யானை போன்ற பலத்தையும் முதுகு காட்டி ஓடாத தோல் வலியும் உடைய நந்தகோபனின் மருமகளே நப்பின்னாய் என்கிறார். நந்தகோபனின் பெருமையை சொல்கிறார். மத நீர் வழிகின்ற யானை போன்ற பலமுடையவன், போரிலே புறமுதுகு காட்டி ஓடாதவன் நந்தகோபன், அவனுடைய மருமகளே என்கிறார். எப்படி நன் இந்த நப்பின்னை மருமகள் ஆகிறாள் என்று பார்க்கும் பொழுது, யசோதையினுடைய சகோதரன் கும்பக்கோன் என்பவன் மகள்தான் இந்த நப்பின்னை.
அவளுக்கு திருமண வயது நெருங்கும் பொழுது கும்பக்கோன் ஏழு காளைகளை வந்து அடக்கக்கூடியவர்களுக்குத்தான் என்னுடைய மகளை திருமணம் செய்து கொள் கொடுப்பேன் என்று ஒரு போட்டி வைக்கிறான். அந்த போட்டிக்கு சென்ற கண்ணன் ஏழு காளைகளையும் அடக்கிவிட்டு நப்பின்னையை மணம் செய்து கொண்டு வருகிறான். அதனால்தான் நப்பின்னையை மருமகளே என்று இவள் அழைக்கிறாள் ஆண்டாள். அந்த காலத்திலேயே ஏறு தழுவும் போட்டிகள் இருந்திருக்கின்றன என்பதை நாம் காணுகிறோம். ஆனால் அவளை எழுப்பும் பொழுது மணம் வீசும் கூந்தல் உடையவளே, நீ வந்து கதவை திறப்பாய் என்கிறாள். அம நாம் வெளியில் அமர்ந்திருந்தாலும் கூட இந்த நறுமணம் நம்முடைய நாசிகளை தொட்டுவிடும் அல்லவா? அதுபோல இந்த நப்பின்னை நறுமணம் தமிழும் கூந்தலை உடையவள், அவளை வந்து கதவை திற என்கிறாள். விடிந்து விட்டது என்பதை உணர்த்துவதற்காக கோழிகள் எங்கும் கூவுகின்றன. இந்த மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவுகின்றன என்கிறாள். மாதவி என்பது மாதவி பூ என்பது குறுக்கத்தி பூ. அந்த குறுக்கத்தி பூக்கள் பூத்திருக்கக்கூடிய அந்த பந்தலிலே குயில்கள் வந்து காலை நேரத்திலே கூவுகின்றன. விடிந்து விட்டது, எழுந்து வா என்று அழைக்கிறாள். பந்தை தாங்கிய விரல்களை உடையவளே, அவள் அந்த நப்பின்னையானவள் சிறுவயதிலே பலராமனுடனும் கண்ணனுடனும் பந்து விளையாடுவாளாம். அதனால் இப்பொழுது படுத்து கொண்டிருக்கும் பொழுது அவளுடைய பக்கத்திலே பந்து வைத்து கொண்டிருக்கிறாளோ என்று தெரியவில்லை. எனவேதான் பந்தை தாங்கிய விரல்களை உடையவளே என்று அழைக்கிறாள். உன் மைத்துனன் கண்ணன் பேரை பாடவா என்கிறாள். நாங்கள் கண்ணனினுடைய புகழை பாடுகின்றோம், அதில் நீயும் கலந்து கொண்டு பாடலாம் அல்லது கேட்கலாம் என்பதைப் போல அவளையும் எழுப்புகிறாள். வளையல்கள் ஒளி எழு ஒலிக்க உன் தாமரை கையால் வந்து தாழ்பாளை திற என்று நப்பின்னையை ஆண்டாள் அழைப்பதாக இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை எனக்கு அளித்த ஜெர்மன் தமிழருவி இயக்குனர் நைனை விஜயனையா அவர்களுக்கும் திருமதி சசிகலா அம்மையார் அவர்களுக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமதி இரா ராஜாமணி, ஈரோடிலிருந்து. நன்றி.